Hello friends, welcome to dhanatamilcooking. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொரி கார்த்திகை வருது இல்லைங்க, பெரிய கார்த்திகை வருது. அதுக்கு எல்லாருமே வீடு தவறாமல் பொரி செய்வீங்க, எல்லாருமே செய்வீங்க. பொல பொலன்னு நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பாவு எப்படி நிறுத்தணும், எப்படி இந்த பொல பொலன்னு வருது அப்படின்னு நான் எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்ப்போம். இப்போ இந்த ஒரு பாக்கெட் பொரி எடுத்துருக்கேன்னா, இந்த பொரியை உடச்சி கொட்டி இதில் மண்ணெல்லாம் இருக்கும், நல்லா சுத்தம் பண்ணி புடச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பொரி பாக்கெட்டு கடையில் நான் வாங்கிட்டு வந்தேன். அந்த பொரியை வந்து வீட்டில் எடுத்து பார்த்தா வதக்கு வதக்குன்னு இருக்குது. அதனால இப்போ இதை நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு லைட்டாக வறுத்துக்கிட்டேன். வறுத்திங்கன்னா இந்த மாதிரி பொற பொறணும் பாருங்க, இந்த மாதிரி மாவு மாவாக இருக்கா. நம்ம பாவு விட்டு கிளறினாலும் இந்த மாதிரியே இருக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும், எப்படி பாவு நிறுத்தணும்னு கரெக்டாக பாவு நிறுத்தி கரெக்டாக செஞ்சோம்னா இந்த மாதிரியே இருக்கும். சில பேருக்கு பிசு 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 பிசுன்னு கையில் ஒட்டிக்கிட்டு அள்ளியே சாப்பிட முடியாது, கோந்து மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரியே நம்ம இப்போ எப்படி இருக்கோ இதே மாதிரி எப்படி பொல பொல பொலன்னு செய்கிறதுன்னு வாங்க போய் செஞ்சிடலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். ஒரு 50 கிராம் கிட்ட பொட்டுக்கடலை சேர்க்குறேன். ஒரு ஸ்பூனுக்கிட்ட எள்ளு சேர்க்குறேன். எள்ளும் பொரிச்ச எள்ளு தான், அந்த பொட்டுக்கடலையும் வறுத்து தான் போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே வறுத்து சேர்த்துக்கோங்க, பொரிச்ச எள்ளு. அப்புறம் நீங்கள் எவ்வளவு பொரி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் சேர்த்துங்க. இது வந்து 200 கிராம் தான் பாக்கெட் இந்த பொரி. நான் வந்து ஒரு சின்ன முடியாக ஒரு தேங்காய் முடி எடுத்து திருவிட்டு நல்லா வதக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஒரு 10 நாளைக்கு வச்சுருந்தோம்னா கெட்டு போகாமல் இருக்கும் நல்லா வதக்கிட்டிங்கன்னா. நான் ஒரு சின்ன தேங்காய் முடி எடுத்து திருவி வதக்கிட்டேன். அதையும் இந்த மாதிரி நீங்கள் பூவாகவும் சேர்த்துக்கலாம், பல்லு பல்லாவும் சேர்த்துக்கலாம். சின்ன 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 பீஸாக கட் பண்ணி நம்ம காப்பர் சீலெல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரியும் கட் பண்ணிவிட்டு நல்லா செவக்க வதக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வதக்கி சும்மா தான் சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சோண்டு செஞ்சு காமிக்கிறதுக்காக தான் கொஞ்சமாக செய்கிறேன். இப்போ வதக்கிட்டு போட்டாச்சு. அந்த 200 கிராமுக்கு 200 கிராம் வெல்லம் எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை போய் பாவு காய்ச்சிட்டு வந்துடலாமா? வாங்க. இதில் நுணுக்கி வச்சுருக்க ஏலக்காயில் ஒரு சிட்டிகை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருப்பாங்க. இந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி பாருங்கள், அந்த 200 கிராமுக்கு ஒரு 2-3 ஸ்பூன் கிட்ட தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு 3 ஸ்பூன் கிட்ட நான் அதில் இப்போ தண்ணி சேர்த்துருக்கேன். இதை இப்போ நல்லா பாவு ஆகட்டும், நான் காமிக்கிறேன். இப்போ பாவு ரெடி ஆகிட்டான்னு பார்த்துருவோமா? அப்பப்போ ஒரு 2-3 வாட்டி பாவு ரெடி ஆகிட்டான்னு பார்த்துக்குங்க. விட்டு பார்த்தோம்னா நல்லா திரண்டு வரணும். இப்படி ஒன்று சேர்த்தோம்னா நல்லா ஒன்று சேரணும். பாருங்க, நான் கையிலே எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோதான். இந்த இப்போ பாவு ரெடி ஆகிட்டு நம்ம இறக்கிட்டு போயிடலாம். இந்த பொரியை இப்போ நம்ம 2 பாதியாக பிரிச்சுக்குவோம். இப்போ 2 பாதியாக பிரிச்சுட்டேன்னா இதை வந்து பொரியாக நம்ம உதிரி உதிரியாக இருக்கிறதுக்கு இதை ரெடி பண்ணிக்குவோம்.
ஊற்றிட்டேன்னா நல்லா கிளறி விட்டேன். நல்லா சூடு ஆறுறதுக்குள்ள இங்கே பாருங்க, இது நல்லா உதிரி உதிரியாக இருக்கா? இன்னும் ஆற விட்டு இன்னும் பொல பொலன்னு இருக்கும். நான் இதை உடச்சி காமிக்கிறேன் அப்புறமா எடுத்து. இப்படி தாங்க பொரி கிளறணும். நிறையா பாவெல்லாம் நீங்கள் நல்லா ரெடி பண்ணலைன்னா பாவு பதம் சரியில்லைன்னா சொத சொதன்னு போயிடும், பிசு பிசுன்னு கையில் ஒட்டும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கொஞ்சம் பாவு மிச்ச பாவு இருக்கா, அதை போய் சூடு பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த எடுத்து வச்சுருக்கோமா, இதை இப்போ உருண்டையாக உருட்டிக்குவோம். இந்த மிச்ச பாவு வந்து நம்ம ரெண்டாக பிரித்து வச்சோமா, அந்த பாவு வந்து அந்த பக்குவத்துக்கு இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வர்ற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் காய்ச்சிக்கணும். நம்ம இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா அழுத்தமாக இருக்கும், நமக்கு தெரியும். நமக்கு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ பாவை எடுத்துகிட்டு போய் நம்ம ரெடி பண்ணிடலாம். உருண்டை உருட்டிடலாமா? வாங்க. இப்போ நம்ம பொரி உருண்டைக்காக எடுத்து வச்சுருக்கோமா பொரி, அதில் மறுபடியும் பாவு ரெடி பண்ணிட்டு வந்தோம்ல, அந்த பாவை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா சீக்கிரமாக கிளறி விடணும். நல்லா ஸ்பீடாக டக்கு டக்கு டக்குன்னு கிண்டி விடணும். நான் எதுக்கு இந்த மாதிரி சின்ன பாத்திரமாக எடுத்துக்கேன்னா அப்போ தான் சூடு ஆறாமல் இருக்கும். இப்போ நான் அரிசி மாவு எடுத்துருக்கேன் கையில் தொட்டுக்கிறதுக்கு. கையில் பிசு பிசுன்னு ஒட்டாது, அதுக்காக இந்த மாதிரி அரிசி மாவை கையில் தொட்டுக்கிட்டு சுட்டு விடும், பார்த்து செய்யுங்க. அவ்வளோதான். இப்படி உருட்டி உருட்டி வச்சுக்க வேண்டியதான். அரிசி மாவை அப்படி அப்போ தொட்டுக்கோங்க, லைட்டாக, நிறையா இல்லாமல் லைட்டாக தொட்டுக்கோங்க. எல்லாத்தையும் உருட்டிக்கிட்டு காமிக்கிறேன். கார்த்திகை பொரி ரெடி ஆயிடுச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பிசு பிசு பண்ணலாம் இல்லாமல் கையில் அள்ளினாலும் அழகாக சாப்பிட்லாம். கையில எல்லாம் ஒட்டவே ஒட்டாது. பார்த்தீங்களா? இந்த மாதிரியே நீங்களும் நான் செஞ்சது மாதிரியே பாவெல்லாம் நிறுத்தி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 10-15 நாள் ஒன்றுமே செய்யாது. தேங்காவெல்லாம் நல்லா பல்லு பல்லாக போட்டு இல்லை திருவி போட்டிங்கன்னா நல்லா வதக்கிட்டு செய்யுங்க. அதில் ஒரு 10 உருண்டை போல் உருட்டினேன். எல்லாம் பிள்ளைங்க எடுத்து ஆளுக்கு ஒன்றா சாப்பிட்டு வச்சு ஒரு 3 உருண்டை தான் இப்போ மிஞ்சிருக்கு. இதே வீடியோக்காக வைங்கப்பான்னா வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கா? இதே மாதிரி வேணாலும் நீங்கள் உருட்டிக்கங்க. நான் உருட்டினது மாதிரியே இந்த மாதிரி பொரியாக வேணாலும் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, கார்த்திகை பொரி ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சா? கார்த்திகை அப்பம்னு ஒன்று செய்வாங்க. அதுவும் நான் இன்னொரு நாளைக்கு செஞ்சு காட்டுறேன். அது சும்மா நம்ம அதிரசம்லாம் மாவு ரெடி பண்ணுறோம்ல, அந்த மாதிரி தான் மாவு நிறுத்தி அரிசியை போட்டு கிளறி நான் ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டுறேன். அவ்வளோதாங்க, பொரி ரெடி ஆயிடுச்சு. உருண்டையும் ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். பாய்.